நம்ம கௌதம் வந்துட்டு இப்போது இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நீ வந்து கார்த்திகை வந்து வர சொன்ன அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நான்லாம் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி கார்த்திக்கும் ஒரு பக்கம் வந்து கேட்க ஆரம்பிச்சிடறாரு. கடைசியில் நீ எல்லாம் இங்கே வரவே கூடாதுடா, நீ பண்ண அதாவது எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உன்னோட முகத்தில் முழிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நான் பாவம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே பேச ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இலக்கியா இருந்துட்டு கௌதம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சைடில் இருக்க நியாயத்தையும் கொஞ்சம் கேளுங்க, நீங்கள் கண்ணால் பார்த்தது எல்லாமே உண்மைன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கீங்க, அவன் கொண்டு வந்த பத்திரத்தில் இருந்ததை படித்து பார்க்கும்போது உங்களை விட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக கோபம் வந்துச்சு, ஆனால் கார்த்திக் மேலே கிடையாது, அது யார் ரெடி பண்ணாங்களோ அவங்க மேலே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் நம்ம கௌதமுக்கு இருக்கிற டவுட் எல்லாத்தையுமே இங்கே கேட்டுக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இந்த நம்ம கார்த்திக் இருந்துட்டு உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா தான் அண்ணன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதமை கன்வின்ஸ் பண்ணியே ஆகணும். கார்த்திக் வந்தால் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படுவார், அதாவது ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆதாரங்களை காட்டுறாங்க. நீங்கள் சொல்கிறீங்களண்ணே, நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே நின்றுக்கிட்டு அஞ்சலி அனுப்பி அந்த ஒரு பத்திரத்தில் சைன் வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொல்லிட்டு, ஆனால் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெளியே நீக்கி வச்சுட்டு, அதாவது அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கீதா வீடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லி அவங்க கிட்ட அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்காக, அதாவது கர்ப்பமாக இருக்காங்க இல்லையா, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வர போகிறதாகவும் அவங்க ஃப்ரெண்டு அப்படின்றதுனால பார்த்துட்டு வர்றதாகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்தான். என்ன வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வர வேணாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தான் இங்கே வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா நிற்க சொன்னான். அதனால தான் நான் வெளியவே நின்றுட்டு இருந்தேன். ஆனால் அவ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தான் வருவா, உங்களை பார்க்கறதுக்கு தான் வருவா அப்படின்ற விஷயம் எதுவுமே எனக்கு வந்து தெரியாதுன்னு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி அந்த பத்திரம் எப்படிடா மாறுச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது கௌதமுக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, கேட்கும்போது இதெல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் நீ சொல்கிறது எதுவுமே நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னும் போது தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ என்னென்ன அந்த பத்திரம் எப்படி மாறுச்சுன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியணும் அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த அஞ்சலி வந்துட்டு ஒரு ஆள் அனுப்பி அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரத்தை வந்து மாற்றினாங்க இல்லையா, நம்ம கார்த்திக் வந்து கொண்டு வந்த பத்திரத்தை, அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா இது, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை கார்த்திக் சொல்கிறது எல்லாமே உண்மைதானோ, நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை தப்பாக நினச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா வரணும் வரணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஜானகி வந்ததில் கௌதமுக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்ம கார்த்திக் இன்னைக்கு விட்டுட்டா என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை ஒன்றும் சேர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ போராடிட்டு இருக்காரு. அவரோட போராட்டத்துக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.